தாலி கட்டி வந்தவளை தலைக்கு மேல தூக்கி வச்சு தாங்குவானி தங்கமான.
என்னடி இது, வீட்டுல என்னென்னமோ போட்டிருக்கு. காருக்கு போட்ட ஷெட் மாதிரி இருக்கே. கார் வாங்கியிருக்காங்களா அன்னக்கிளி? ஆமா, கார் வாங்குறாங்க. கார் எங்க போய் கார் வாங்க போறாங்க என்ன ஏதுன்னு தெரியல. ஒருவேளை மழைக்காக போட்டிருப்பாங்களோ?
ஏன் அன்னக்கிளிக்கா என்ன லூஸ் மாதிரி பேசுற? மழை பெய்யும் போது ஆத்தாள் மகள் என்ன வாசல்லையா வந்து படுத்து கிடக்க போறாங்க செட்டு போட்டு படுத்துருக்கிறதுக்கு?
அப்புறம் ஏண்டி வாசல்ல பந்த போட்டது மாதிரி இப்படி போட்டிருக்கு? அன்னக்கிளி, இது கார் ஷெட்டுக்காக நம்ம வீட்லயும் தான் போட்டிருக்கோம். ஒருவேளை கார் வாங்கியிருக்காங்களோ என்னவோ.
இனி நீங்க சொல்றதெல்லாம் கரெக்டு தான். காருக்காக போட்ட செட்டு தான். ஆனா காரெல்லாம் ஒன்றும் வாங்கல.
என்னடி உளர்ற?
அது ஒண்ணும் இல்லக்கா, உன் மாமியாவுக்கு வர வர வாய் ஜாஸ்தி ஆயிட்டே போகுதுல்ல, அதான் சும்மா சின்னதா ஒரு ட்ரீட்மெண்ட்டை பார்த்து விட்டோம். அதனால வந்த விளைவு தான் இந்த செட்டு. இதை நினைச்சலாம் நீ ஃபீல் பண்ணாத, உள்ள போ உள்ள போ.
இல்ல எதை சொன்னாலும் புரியுறது மாதிரி சொல்றியா?
அடா அதெல்லாம் அப்புறமா நான் விலை வரியா சொல்றேன். இப்ப விசேஷத்துக்கு சொல்லிட்டு போக வந்தியா இல்ல வேடிக்கை பார்க்க வந்தியா?
சொல்ல தாண்டி வந்தேன்.
அப்ப உள்ள போய் சொல்லிட்டு வா, நேரம் ஆயிருச்சா இல்லையா? அடுத்து வீட்டுக்கு போய் அப்புறம் தேங்காய் வளத்துக்கு பை ஓடணும்னு சொன்னியே.
ஆத்தாடி, இவ ஒருத்திடி. சரி சரி வா, வீட்டு வாசல்ல என்னமோ போட்டிருக்காங்களே, என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்கலான்னு கேட்டா இவ அதை காட்டில பதற. மைனி வாங்க உள்ள போவோம். ம் வா நிக்கிலி. ஒரு ரூபா ரெண்டு ரூபாயம் டி இருபத்தஞ்சாயிரம் அப்படியே தூக்கி கொடுத்துட்டு உட்கார்ந்துருக்கனே. படிச்சு முட்டா படிக்காமலும் முட்டாளா பெத்து வச்சிருந்து இதெல்லாம் என்னத்துக்கு படிக்க வச்சு என்னத்துக்கு ஆளாக்கனே? சும்மா என்னைய மட்டும் திட்டாதம்மா. நீனும் தானே காருன்னு சொன்னோன்னு ஆன்னு வாயை பொளந்துக்கிட்டு போனேன். ஏதோ என்னைய மட்டும் கத்திக்கிட்டு இருக்க. ஏ நான் பட்டிக்காட்டுல பிறந்தவ, படிக்காதவ, நான் தான் வயசான காலத்துல ஆண் வாயை பொளந்துக்கிட்டு போனேன்னா நீ படிச்சவ, பல நியூஸ் பாக்குற, போன வச்சிருக்க, நாலு பின்ன நல்லது கெட்டது எல்லாம் தெரிஞ்சிருந்தேன் இப்படி ஏமாந்துட்டு இருந்தீங்க. என்னடி உன்னைய சொல்ல? அதனால தானடி கட்டுன புருஷனே உன்னைய எவ்வளையோ குட்டி கொண்டு வந்து வச்சுக்கிட்டு ஏமாத்திக்கிட்டு இருக்கியா? அம்மா சும்மா எல்லாத்துக்கும் முடிச்சு போட்டு பேசாதம்மா. காருங்கவும் நீனும் தானே வாயை பொழந்தியா, அப்புறம் என்ன? நான் ஏதோ கொண்டுட்டு வந்து நிப்பாட்டினா நனைஞ்சு போயிருமேன்னு பார்த்தேன். மறுபடி மறுபடி அதையே சொன்னேன்னு வச்சுக்க வாயை பிடிச்சி கிழிச்சு விட்டு போருவேன். அம்மா உரம் போட காசு இல்லையே, இப்ப நான் என்ன செய்வேன்? வட்டிக்காரன் அன்னைக்கே வந்து கத்திட்டு போனேன். அவனுக்கு நாற்பதாயிரம் தண்டம் கொடுக்கணும், இதுக்கு வேற இருபத்தஞ்சாயிரம் வேணும், வீட்டு செலவுக்கும் காசு இல்ல. உன் புருஷனா மட்டும் சம்பாரிச்சு கொண்டு வந்து கொடுக்குறியா, இல்ல நீ சம்பாரிச்சு கொண்டு வந்து கொடுக்குறியா? இப்படி தெண்ட காசு இருபத்தஞ்சாயிரம் போச்சே போச்சே. அத்தை யாரு இது? வா நிக்கிலி. அத்தா சௌமியா, வாமா வாமா. வாங்க சௌமியாக்கா, எப்போ வந்தீங்க? நல்லா இருக்கீங்களா? ஆ நல்லா இருக்கேன் லைலா, நீ எப்படி இருக்க? பெரியம்மா நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன்ப்பா. எங்க உன் மையன் நல்லா இருக்கானா? ஆ நல்லா இருக்கான் பெரியம்மா.
அடி பாவியலா, உள்ளூர்காரியா இருந்தாலும் வாடின்னு ஒரு வார்த்தை சொல்றாளுகளான்னு பாரேன். வேணா புடிச்சவளுக.
அத்தை, அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் அறுபதாம் கல்யாணம் வச்சிருக்கான். உங்க மையன் சொல்லியிருப்பாங்கல்ல? ஆ சொன்னேன் சொன்னேன் அன்னைக்கிளி. அதுக்கு தாத்தே சொல்லிட்டு போகலான்னு வந்தான். எங்க தம்பியை காணா? லைலா, எங்க தம்பி அந்த கூட ஒரு புள்ள வந்துச்சே, படம் எழுதுற புள்ள, அந்த சிம்ரனா நக்குமாவா? அந்த பிள்ளைய ஆளை காணா. நக்மாவும் இல்ல ரம்பாவும் இல்ல, சிம்ரன் தான். அப்படியா? பேர் மறந்து வச்சுமா. நல்ல உள்ள. எங்க அந்த பிள்ளைய ஆளை காணா? அவ நம்ம ஊர் வயல்வெளியெல்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அங்க உள்ள பாட்டிங்க கிட்ட எல்லாம் பாட்டு எழுதுறதுக்காக போயிருக்கா. ஓ அப்படியா? சரி சரி சரி, நல்லபடியா எழுதட்டேன். நான் கூட தம்பிட்ட சொன்னேன், ஒரு நாளைக்கு இந்த பக்கம் வீட்டு பக்கம் கூட்டிட்டு வாப்பா, இங்கனக்குள்ள நம்ம ஆளு பேர்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறட்டேன், நல்லா கதை எழுதட்டுமேன்னு. எங்க தம்பி கூட்டிட்டே வரலையே.
அவன் கூட்டிட்டு வந்தானே அவன் கதையை ஊரே எழுதும், அப்புறம் எப்படி கூட்டிட்டு வருவேன்?
சௌமியா, மாம மாமியாவுக்கெல்லாம் எடுத்து செய்யற அளவுக்கு பரவாயில்லையம்மா. இப்ப நல்ல மாமியார் மருமகள ராசியா இருக்கீங்களோ? நாங்க என்னைக்கு பெரியமா சண்டை போட்டுக்கிட்டோம்? மாமியார் மருமகனா சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் வரதான் செய்யும். அது இல்லாத குடும்பம் எங்க தான் இருந்திருக்கு? அது சரி அது சரி, பரவாயில்லையே, பல்லுல விடாம பேசுற. இல்ல இந்தாம்மா குங்குமம் எடுத்துக்க. ம் சரிங்க மைனி. அத்தை, என்ன வெளியில என்னமோ காரை நிப்பாட்டுறது மாதிரி செட்டுக்கிட்டெல்லாம் போட்டிருக்கு, என்னது அது? ஆசு பட்டாசு? அந்த நிக்கிறாள்ல வெனகாரி, அந்த வெனகாரி பார்த்த வேலைதான், வேற என்ன வேலை?
ஆத்தாடி, கிழவி என்ன நம்ம பக்கம் திரும்புது? பேசாம வாசலோட திரும்பி போயிருக்கலாமோ?
யாரு நெடுவாளியா? அவ என்ன செஞ்சா? அம்மா சும்மா இரு, நீனே வழிய போய் அசிங்கப்படுவ போல இருக்கு. அந்த சௌமியா வேற நிக்கிறாம்மா, எல்லாரும் சேர்ந்து நம்மள அப்புறம் கலாய்க்க ஆரம்பிச்சிருவாளுங்க. ஒண்ணும் இல்ல ஒண்ணும் இல்ல அன்னைக்கிலே இந்த துணி இனி காய போடுறதுக்கு சிரமமா இருந்துச்சு மழை நேரத்துல. அதை இந்த ஆசைப்பட்டாசை அடிச்சு விட்டோம்னா ரெண்டு பக்கமா கொடி கட்டி காய போட்டுக்கிறலாம் பாரு, அதுக்காக போட்டோம்மா. அப்பாடா பரவாயில்ல, நல்லா ஸ்பாட்ல போய் சொல்றம்மா நீ. அதுக்கு ரெண்டு தாட்டை கூட அடிச்சு விட்டு குச்சியை ஊண்டி விட்டா காய போட்டுக்கிறலாம். இது இருபத்தஞ்சாயிரம் முப்பதாயிரம் செலவு வந்திருக்குமே, எதுக்கு தெண்டை செலவழிச்சுக்கிட்டு? அம்மா ஏதோ போடணுமேனு போட்டுட்டாங்க போல. சரி விடுங்க மைனி, எதுக்கு அதையே பத்தி பேசிக்கிட்டு? இல்ல ரெண்டு மாத்தைக்கு மழை பெய்யும், இதுக்காண்டி எதுக்கு இம்புட்டு காசை செலவழிச்சுக்கிட்டு? துணி என்ன ஒரு நாளைக்கு நம்ம நாலு துணியா மாத்துறேன், துவைச்சு காய போடுறதுக்கு இடம் இல்லாம போகுது. இல்ல இல்ல அதான் போடலான்னு பார்த்து போட்டாங்க, அது ஒன்றும் செட் ஆகல, அதுல ஒன்றும் துணிலாம் காய போட முடியல. இனி அதை அப்படியே பிரிச்சு கொண்டு போய் மாட்டு கொட்டாயில போட்டுற வேண்டியதான். மாடாவது கட்டி போடலாம் பாரு. நான் கூட கார் எதுவும் வாங்கியிருக்கீங்களோ அதனாலதான் ஷெட்டு போட்டிருக்கீங்கன்னு நினைச்சேன்.
அட இந்த அம்மா வேற சும்மா கிடக்காது ஒளையே, அவளுகளே மறந்தாலும் இது வேற காரு காருன்னு ஏத்தி விட்டுக்கிட்டு இருக்கு.
காரு ஷெட்டா? கார்ல போற அளவுக்கு நாங்க எங்கே போக போறோம்? எங்களுக்கு வயக்காடு, வயக்காடு விட்டா வீடு. அப்படியே எங்கேயும் ராம்நாடுக்கு போய் நாலு காய்கறி வாங்கிட்டு வரணும்னா இருக்கவே இருக்கவே மினி பஸ்ஸு, இல்லைன்னா டவுன் பஸ்ஸு. அஞ்சு ரூபா கொடுத்தோம்னா ஆளாக்கே கொண்டு போய் இறக்கி விட்டுருவான். இதுக்கு எதுக்கு அஞ்சு லட்சம் பத்து லட்சம் போட்டு கார் வாங்கிக்கிட்டு? நீங்க ஆஃபீஸ்க்கு வேலைக்கு போறீங்க, வாங்கி வச்சுப்பீங்க. எங்களுக்கு அதெல்லாம் தேவை இல்லையில சௌமியாக்கா. சரி லைலா, அப்ப கல்யாணத்துக்கு வந்துருங்க. தம்பிட்டையும் சொல்லிருமா, அந்த சிம்ரனையும் கூட்டிட்டு வர சொல்லு. ம் சொல்றேன் சொல்றேன் பெரியம்மா, கண்டிப்பா வந்துருங்க. அப்ப நாங்க கிளம்புறோம். இருங்களேன், காப்பி தண்ணி பி தண்ணி குடிச்சிட்டு போலாம். லைலா காப்பி ஓடு போ. இல்ல இல்ல தே, பரவாயில்ல இருக்கட்டும், இன்னும் ரெண்டு மூணு வீடு போக வேண்டியது இருக்குல்ல. ம் சரிங்க மைனி, அப்ப போயிட்டு வாங்க. ம் சரிம்மா.
அம்மா, இந்த சௌமியா என்னம்மா டோட்டலா மாறிட்டா? அன்னைக்கு முந்தானைய பிடிச்சுக்கிட்டே நாத்தனா நாத்தனான்னு தெரியறா. அடியே, அவளே வந்து இப்படி திரியறானா எதுவும் காரியம் இல்லாமலா இருக்க? என்னத்தையோ உன்னை மனசுக்குள்ள வச்சுக்கிட்டே இப்படி நக்களிச்சுக்கிட்டு திரியறாளோன்னு தோணுது. என்ன ஏதுன்னு வரும்போது வரட்டும் பாப்போம் விடு. அப்படி என்னமா இருக்கும்? எதுவும் பெருசா பிளான் பண்ணிருப்பாளா, இல்ல உண்மையாவே திருந்திட்டாளா? யாரு இவளா திருந்துறவ? நம்மளே திருந்தினாலும் இவ திருந்த மாட்டாடியே. எனக்கு என்னமோ நம்பிக்கை இல்ல. அப்படி நான் சொல்றேன். அட ஆமா அப்படிங்கிறேன். இவ எப்பேற்பட்டவ? நம்ம அடிச்சு விரட்டி ஒண்ணுக்கு ரெண்டு பொம்பளை பிள்ளைகளோட போய் அவன் வீட்டு வாசல்ல நிக்கலையே, நீ யாரடி என் வீட்டு வாசல்ல வந்து நிக்கிறதுக்குன்னு சோறு ஓட போடாம அத்த ராத்திரியில விரட்டி விட்டவ அவ. அவ வந்து இங்க இம்புட்டு தூரம் நாடகம் நடிச்சுக்கிட்டு கல்யாணம் நடத்துறான்னா எதுவும் காரியம் இல்லாமலா இருக்கு. அப்ப ஏதோ பெருசா பெரளைய நடக்க போகுதுன்னு சொல்லு. தெரியலையே, நடந்தாலும் நடக்கலாம், நடக்காம புஷ்ஷா போனாலும் போகலாம், யாருக்கு தெரியும்? எல்லாம் அவ கையிலேயே இருக்கு. ஹம், நீ என்னம்மா ஆத்துல ஒரு காலம் சேத்துல ஒரு காலமா சொல்ற? என்ன ஏதுன்னு முழுசா விவரம் தெரியல இல்லடி, எதையும் தெரியாம பேசக்கூடாது வாரு. ஆமா ஆமா ஆமா, பாவம் நீ ரொம்ப எதையும் தெரியாம பேச மாட்டதான். சரி சரி, நான் போய் உள்ள ஏதாவது நல்ல பட்டு புடவையா பார்த்து அயன் பண்ணி வைக்கிறேன். நீ அப்ப கல்யாணத்துக்கு போறியாடி? போகாம பின்ன? ஆகுறவங்க வீட்டு விசேஷத்துக்கு கூட போகாம இருக்கலாமா? ஆனா ஆகாதவங்க வீட்டுல ஒரு விசேஷம்னா கண்டிப்பா போகணும். அப்பதானே அங்க என்னெல்லாம் நடக்குதுன்னு கண் கூட பார்த்து தெரிஞ்சுக்க முடியும். நான் போய் பட்டுப்புடவை அயன் பண்றேன். அப்படின்னா எனக்கு ஒரு பட்டா சேர்த்து அயன் பண்ணடியே, நானும் வரணும்ல.
ஓ, நீங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியல.
கத்த கட்டிக்கோ கெட்டியாக ஒட்டிக்கோ வட்ட வட்ட பொட்டுக்காரி வட்ட வட்ட பொட்டுக்காரி. எம்மா பேயி.
அடியே பேய் இல்லடி, நான் தாண்டி உன் அத்தை கிழவி.
அத்தை கிழவி என்ன அத்தை கிழவி இதெல்லாம் கோலம்? எதுக்கு இது தேவையில்லாத வேஷம்?
என்னடி இப்படி கேக்குற? நாளைக்கு அன்னக்கிளி அம்மாவுக்கு கல்யாணம்ல.
ஏய், அன்னைக்கு அம்மாவுக்கு தானே கல்யாணம், நீ ஏன் இப்படி மேக்கப் எல்லாம் போட்டுக்கிட்டு பேய் மாதிரி உட்கார்ந்துருக்க?
ஏய், அன்னக்கிளி அம்மா கல்யாண பொண்ணுனா நான் மணப்பெண் தோழியா போய் பக்கத்துல நிக்கணும்லடி, அப்ப நானும் அழகா இருக்கணும்ல.
இங்க பாரு அத்தை கிழவி, இதெல்லாம் உனக்கே ஓவரா தெரியல, ரொம்ப டூ மச்சா போற நீ.
ஏண்டி நீங்க தான் கல்யாணம் காட்சினா மேக்கப் போட்டுக்கிட்டு சுத்தனா, நாங்கெல்லாம் அப்படியே வரணும்னு என்ன எழுதியா இருக்கு?
அதுக்காக ஒரு அளவு இல்லையா அத்தை கிழவி? இருபது வயசு பிள்ளையிலே எனக்கு என்னன்னு தெரியுதுங்க, அறுபது வயசுல இப்படி அலப்பிக்கிட்டு தெரியுற?
ஏய், அறுபதுலாம் அழகுபடுத்தக்கூடாது, இருபது தான் அழகா இருக்கணும்னு என்ன சட்டமா இருக்கு? பொம்பளையா பிறந்தா எல்லாருமே தன்னைத்தானே அழகுபடுத்திக்கிறல முடியே. உனக்கு வேணும்னா நீனும் உட்காரு, உனக்கும் பேசியல் பண்ணி விடுறேன்.
ஆ எங்களுக்கு வேறையாக்கா உங்க பேசியலை நீங்க மட்டும்தானா பண்ணிக்கிட்டு நீங்க மட்டுமே அழகா வந்து நில்லுங்க. நாங்க இப்படி இருந்தாலே போதும்.
சரி சரி, அங்கிட்டு தள்ளி நில்லு. அடுத்து கோல்டன் பேசியல் பண்ணணும்.
உனக்கெல்லாம் வாழ்வுதான் அத்தை கிழவி. நீ இருக்கிற இருப்புக்கு மயமுட்டு காசை முந்தானையில முடிஞ்சு வச்சுக்கிட்டு கோல்டன் பேசியலு டைமண்ட் பேசியலுன்னு போய்கிட்டே இருக்க. ஆனா நான் இருக்கிற இருப்பு பத்தியா கழுத ஒரு கோதுமை மாவை கூட மூஞ்சியில போட முடியல.
பொறாமையில பொங்காதடி. உன் செட்டு பிள்ளைகளுக்கு கல்யாணம் நடக்கையில நீங்க அழகா இருங்க, எங்க செட்டு பிள்ளைகளுக்கு கல்யாணம் நடக்கையில நாங்க அழகா இருந்துட்டு போறோம். ஏண்டி எங்களை பார்த்து பொறாமப்படுற?
ஆ ஆ பொறாம பட்டுட்டாலும் சரி சரி, நான் அன்னக்கிளிக்கா வீட்டுக்கு ஏதாவது வேலை இருக்கான்னு போய் பார்த்துட்டு வரேன். நீங்க உங்க பேசியலையெல்லாம் முடிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷாக மூஞ்சியை கழுவிட்டு வாங்க.
ஏய், என்னாலெல்லாம் வந்து எந்த வேலையும் பார்க்க முடியாது. தூசி கீசி முகத்துல பட்டுச்சுன்னா டஸ்ட் அலர்ஜி ஆயிருமுடியே. நான் நாளைக்கு காலையில கல்யாணத்துக்கு தான் வருவேன். அது வரைக்கும் நான் நல்லா ரெஸ்ட் எடுக்க போறேனாக்க.
ம் ம் ரெஸ்ட் இன் பீஸ்ன்னு ஆகாமல் இருந்தால் சரிதான். சரி அத்தை கிழவி, அப்போ நான் கிளம்புறேன். பாய்.
நைட்டுக்கு சோறு
அதை நீங்கள் தானே கொட்டிக்கிறங்க. அன்னக்கிளிக்கா வீட்டில் ஏதாவது ஸ்பெஷலாக போட்டிருப்பாங்க, நான் போய் அங்கேயே சாப்பிட்டுக்கிறேன்.
சரி சரி, கிளம்பு கிளம்பு.
மணப்பெண் தோழியே இவ்வளவு அலப்பறைனா இங்கே மணப்பெண் என்ன பண்ணிக்கிட்டு இருப்பாங்கன்னு தெரியலையே.
மனசாக்கா, இந்த அளவு போதுமான்னு பாருங்க. ஆ போதும் போதும் டி மாடனே, அங்கனக்குள்ளே ஒரு முடிச்சு போட்டு விட்டுரு. ம் சரிக்கா. வாவ், சூப்பரா இருக்கு வனசா, அழகா டெக்கரேட் பண்ணிருக்கீங்களே. <laughs> ஏதோ எங்களுக்கு தெரிஞ்ச அளவுக்கு கட்டிக்கிட்டு இருக்கோம் மைனி. இதுல ஏதாவது குறை இருந்துச்சுன்னா சொல்லுங்க, மாத்தி கட்டிடுவோம். இதுவே ரொம்ப அழகா இருக்கு வனசா. இந்த மாதிரி தோரணம் எல்லாம் கட்டினாதான் வீட்டுல கல்யாண கலையே வருது. ஆமா ஆமா மைனி, அதை சொல்லுங்க அதை சொல்லுங்க. கல்யாணம்னாலே வீடு கலகலன்னு இந்த மாதிரி தோரணம் பூமாலைன்னு கட்டி தொங்க விட்டா தானே அந்த அலங்காரத்துக்கு தானே நல்லா இருக்கும். வெளியில லைட்டிங்லாம் போட்டுட்டாங்களா? வாழை மரம் கட்டிட்டாங்களா மைனி? இப்பதான் இறக்கிக்கிட்டு இருக்காங்க வனசா. நம்ம இந்த தேங்காய் வாழைப்பழ பைய மட்டும் போட்டுடலாமா? வாங்க மைனி, என்ன வேலை இருக்கு? ஆளும் பெருமா சேர்ந்து உட்காந்து போடுவோம், சட்டு சட்டுன்னு போட்டு முடிச்சிடலாம்ல. ஆ சரிப்பா, நேற்று தான் ஆட்டோல வந்து இறங்கி எல்லாம் ரூம்ல வச்சிருக்கோம். இருங்க நான் போய் எடுத்துட்டு வரேன். மைனி நீங்க இருங்க, நாங்க போய் எடுத்துட்டு வரோம். மனசாக்கா வாங்க போலாம். ஆ வாட்டி மாடனே. இந்த விசேஷத்தை சிட்டியில வச்சிருந்தோம்னா பக்கத்து வீட்ல இருந்து ஒரு ஈ காக்கா கூட எட்டி பார்த்திருக்காது. கிராமத்து மக்கள் கிராமத்து மக்கள் தான், எல்லாம் ஒண்ணு சேர்ந்து எப்படி வேலை பார்த்துட்டு இருக்குதுங்க.
சின்னஞ்சிறு கூட்டுக்குள்ள சொர்க்கம் இருக்கு.
உன்னைய நம்பித்தானே மேல ஏறி நிக்கிறேன். ஏணிய நல்லா டைட்டா புடிச்சுக்க, கொஞ்சம் அசந்த பாவாடை அம்பிடுத்தே. ஆமா
ஏலே, அப்படியாடா உன்னை விட்டுற போறேன்? நீ ஒழுங்கா வாழை மரத்தை கட்டுற.
உங்களுக்கு என்னப்பா, நீ உன் மாமியாவுக்கு அறுபதாம் கல்யாணம் பண்ற, எனக்கு இருபதுலயே கல்யாணம் நடக்காம போயிரும் போல் இருக்கே. பார்த்து கவனமா புடிச்சுக்கனே.
பாவாடை புடிச்சிருக்கிறது யாரு? என் மச்சானாச்சே. யாரையும் கவுத்து விடுற பழக்கம் என் மச்சானுக்கு கிடையாதுப்பா. நீ தைரியமா நின்று கட்டு.
ஏனே நல்லா ஜால்ரா அடிக்கிறீங்களே. மலை ஏறினாலும் மச்சினன் துணை வேணும்னு சொல்லுவாங்க. உங்கள மாதிரி ஒரு மச்சினை இருந்தா மலை மேல ஏறுறது என்னனே, மலைக்கு மலையே தாவலாம் போல் இருக்கே.
<laughs> மச்சான், தம்பி நல்லா பேசுறாப்லையே, எத்தனை பிள்ளைய?
அண்ணே, இந்த குசும்பு தானே வேணாங்கிறது. இப்பதானே சொல்லிக்கிட்டு இருக்கேன். இன்னும் கல்யாணம் ஆகலனே. பொண்ணெல்லாம் பார்த்து பேசி எல்லாம் முடிச்சாச்சு. இன்னும் தாலி மட்டும் தான் கட்ட வேண்டியது பாக்கி.
ஓ அப்படியா, சாரிப்பா சாரிப்பா, நான் கவனிக்கல.
மச்சான், பாவாடை நம்ம ஊருக்கு செல்ல பிள்ளை மாதிரி. யார் வீட்டில் என்ன வேலை நடந்தாலும் சரி, யார் வீட்டில் என்ன விசேஷம்னாலும் சரி, மொத ஆளா முன்னாடி வந்து நின்று எல்லாத்தையும் இழுத்து கட்டி செய்வாப்ல. தம்பி கல்யாணத்துக்கு இதே மாதிரி நம்மளும் போய் செய்யணும்ல.
ஆமா ஆமா, யாரு வந்து செய்ய போறீங்கன்னு பார்க்கத்தானே போறேன்.
ஆண்டா பாவாடை அப்படி சொல்ற? நீ என் கூட பிறக்காத தம்பி மாதிரிடா. உன் கல்யாணத்துக்கு முன்னாடி நின்று இந்த அண்ணன் வேலை செய்ய மாட்டேனா?
போதும்னே போதும்னே, இந்த அன்பு மனசுல இருந்தா போதும்னே.
தம்பி கட்டியாச்சுன்னா பார்த்து பத்திரமா இறங்குங்க, புது மாப்பிள்ளை வேற, கவனமா இருக்கணும்ல.
சுப்பண்ணே, நல்லா டைட்டா இறுக்கி பிடிச்சு கட்டி விட்டுட்டேன். இனி நானே அவுக்குற வரைக்கும் அது தன்னால அவுறாது, தைரியமா இருக்கலாம்.
<laughs> சரிடா பாவாடை.
சரிண்ணே, இப்ப நான் டவுனுக்கு தான் போறேன். ஏதாவது வேலை இருந்துச்சுன்னா சொல்லுங்க.
பாவாடை, பொம்பளைகளுக்கெல்லாம் பாவம் நைட்டு பூரா வேலை இருக்கேன். தேங்காவால பைய வேற போடுவாங்க. நைட்டுக்கு சாப்பாடு மட்டும் ஆட்டோல வச்சு எடுத்துட்டு வந்துடுறியாப்பா?
அட செஞ்சிருவோம்னே. எத்தனை சாப்பாடு வேணும், என்னென்ன வேணும்னு மட்டும் லிஸ்ட் கொடுத்துருங்க. நம்ம ஈசிஆர்ல இருக்கிற மொக்க கடையில வாங்கிடலாம்ல.
ஆ, முனியாண்டி விலாஸ்லேயே வாங்கப்பா, நல்லா தான் இருக்கேன்.
முனியாண்டி விலாஸ்ல பரோட்டாவும் சால்னாவும் அற்புதமா இருக்கு. உங்களுக்கு என்ன சாப்பாடு வேணும்னு சொல்லுங்க. பரோட்டா வேணுமா இல்ல ஃப்ரைட் ரைஸ் மாதிரி வேணுமா?
பொரோட்டா நம்ம பிள்ளையெல்லாம் விரும்பி சாப்பிடுங்க. ஆனா மற்றவங்களாம் சாப்பிட்றாங்களான்னு தெரியலையே.
மச்சான் எதுக்கு தயங்கிக்கிட்டு உள்ளேக்கு போய் எல்லார்ட்டையும் கேட்டுட்டு யார் யாருக்கு என்னென்ன வேணும்னு மெனு எழுதிட்டு போயிடலாம். எதுக்கு வம்பு? நம்ம வீட்டுக்காக வேலை பார்க்க வந்திருக்காங்க, நம்ம தானே பார்த்து பார்த்து செஞ்சு கொடுக்கணும்.
சூப்பர்னே சூப்பர்னே. எதை செஞ்சாலும் திருப்தியா அவங்க மனசுக்கு பிடிச்சது மாதிரி செய்யணும்னு நினைக்கிறீங்க பத்தியா, அதுதான் டவுனுக்காரவங்கன்னு சொல்றது. அப்ப நான் போய் உள்ளக்கு யார் யார்கிட்ட என்னென்ன வேணும்னு கேட்டுக்கிட்டு லிஸ்ட் எழுதிட்டு போய் வாங்கிட்டு வந்து நானே கொடுத்துறேனே.
ஆ சரிப்பா தம்பி, காசு வாங்கிட்டு போயிடுறீங்களா?
இருக்கட்டும் இருக்கட்டும்னே, என்கிட்ட கையில காசு இருக்கு, நான் வாங்கிட்டு வந்து மொத்தமா வாங்கிக்கிறேன்.
பாவாடை, காசு வேணும்னா வாங்கிட்டு போப்பா.
அண்ணே கையில காசெல்லாம் இருக்குண்ணே, நான் வாங்கிட்டு வந்துட்டு மொத்தமா பில் போட்டு வாங்கிக்கிறேன்.
சரிடா பாவாடை, சரி அப்படியே செய்.
இது கொடைக்கானல்லாம் இப்படிதான் இருக்குமோ?
ஹலோ மேடம்,
நீங்க என்னை விட்டுட்டு எங்கெங்க போனீங்க?
நீதானே சில்லுன்னு கிளைமேட் இருக்கு, சூடாக காஃபி குடிச்சா நல்லா இருக்கும்னு, அதான் உனக்கு காஃபி வாங்கிட்டு வரலாமேன்னு போனேன். இந்தா வா, காஃபி சாப்பிட்றியா?
நான் என்ன கேட்டாலும் உடனே செய்வீங்களா?
ஆமா, என் அழகு பொண்டாட்டி ஆசையை நிறைவேற்றுறது தானே இந்த புருஷனோட கடமை. உனக்கு என்ன வேணும் சொல்லு, வாங்கி தரேன்.
ம், இப்போ இந்த காஃபி மட்டும் போதும், மற்றதை நான் அப்புறம் வாங்கிக்கிறேன்.
ஆகா, ஏதோ பெருசா செக்கு வைக்கிறது மாதிரி இருக்கே.
ஆமா, கேட்கணும்னு முடிவு பண்ணிட்டான் சின்னதெல்லாம் கேட்டக்கூடாது, நல்லா பெருசா கேட்டணும்.
<laughs> சரி சரி வா, இந்த காஃபி குடிக்கலாம் வா.
ஏங்க, அந்த ஜன்னல் வழியா போய் பாருங்களேன், வெளியில இருக்கிற மலையெல்லாம் எவ்வளவு சூப்பரா இருக்கு தெரியுமா?
அப்படியா? உன்னை விட அழகா இருக்குமா என்ன?
ஆ, உடனே சார் ஆரம்பிச்சிருவாரே. முதல்ல காஃபியை கொடுங்க.
இந்த எடுத்துக்கோ. ஓய் வாலு,
ம்
சில்லுன்னு மழைக்காத்து,
சரி
சூப்பரான ஒரு ரூமு,
சரி,
அழகான ஒரு பொண்ணும்,
ஆஹா,
ஸ்மார்ட்டா ஒரு பையனும்,
ம்
இப்படி ஜோடியா நின்னு கொடைக்கானல் மலையை ரசிக்கிறதுக்கு எவ்வளவு அழகா இருக்கும்ல.
ஆமா, அழகாதான் இருக்கும்.
என்னடி இப்படி சப்பையா ரியாக்ட் பண்ற?
வேற எப்படி ரியாக்ட் பண்ணணும்?
இல்ல அது வந்து சரி ஒன்னும் இல்ல விடு.
இல்லையே சார், ஒன்றும் சரியில்லையே.
ஏய் வாலு, இங்க ஒரு நிமிஷம் பாரேன்.
ம்
பாருடி,
காஃபி சூடு ஆறுது, குடிக்கலையா?
குடி.
நீங்க ஏதோ பேச வந்தீங்கல்ல, பேசுங்க.
காஃபி சூடு ஆறுதில்ல, நீ குடி.
பரவாயில்ல, நீங்க சொல்லுங்க.
என்ன உனக்கு பிடிக்குமாடி?
இது என்ன கேள்வி? பிடிக்காமலா கல்யாணம் பண்ணுவாங்க?
நீ சொல்லு, பிடிக்குமா பிடிக்காதா?
உங்களை தான் பிடிக்கும், உங்களை மட்டும்தான் பிடிக்கும், ரொம்ப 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 பிடிக்கும். போதுமா?
நிஜமா?
இதுக்காக நான் என்ன தலையில் அடிச்சு சத்தியமா பண்ண முடியும்?
சரி, நான் உன்னை கேட்பேன், நீ கரெக்டா சொல்லணும்.
ம்
உனக்கு உங்க அக்கா பிடிக்குமா இல்ல நான் பிடிக்குமா?
அக்காவும் பிடிக்கும், நீங்களும் பிடிக்கும்.
இந்த போங்கெல்லாம் சொல்லக்கூடாது. உனக்கு உங்க அக்கா ரொம்ப பிடிக்குமா இல்ல நான் ரொம்ப பிடிக்குமா?
நீங்களும் ரொம்ப பிடிக்கும், எங்க அக்காவும் ரொம்ப பிடிக்கும்.
ஏய், யாராவது ஒரு ஆளை சொல்லு.
இப்படி கேட்டா எப்படி? எங்க அக்கா எனக்கு ஒரு கண்ணுனா நீங்க இன்னொரு கண்ணு. ரெண்டு பேரையும் எப்படிங்க விட்டு கொடுக்க முடியும்? எனக்கு ரெண்டு பேரும் ரெண்டு கண்ணு மாதிரி. எனக்கு ரெண்டு பேரையும் ஒரே அளவு பிடிக்கும்.
சரி ஓகே, ரெண்டு பேரை விட யாராவது ஒருத்தர் ரொம்ப ஸ்பெஷல்னு இருக்கும்ல, அந்த மாதிரி யாரை பிடிக்கும்?
ஸ்பெஷல்னா எப்போதுமே அக்கா தான். இதுல என்ன டவுட்டு?
அடி கள்ளி, பேச்சுக்கு கூட நீங்க தான் ஸ்பெஷல்னு சொல்ல மாட்டியா?
ம் வாய்ப்பே இல்லை. எங்க அக்காவோட அந்த ஸ்பெஷலான இடத்த யாராலையும் நிரப்ப முடியாது, நீங்க நினைச்சா கூட.
சரிம்மா தாயே, இந்த சுச்சுவேஷன்ல நான் இந்த கேள்வி கேட்டிருக்க கூடாதுதான், தெரியாம கேட்டு தொலைஞ்சிட்டேன். சரி சரி, சில் கிளைமேட்ல இவ்வளோ நேரம்லாம் காஃபி வச்சுக்க கூடாது, உடனே குடி, இல்லைன்னா கோல்ட் காஃபி மாதிரி ஆயிடும்.
என்னங்க, நான் ஒன்று சொல்லட்டா?
சொல்லு.
இல்லைங்க, ஒரு அம்மாங்கிற இடத்துக்கு எங்கள் அக்கா ஸ்பெஷல்னா, ஒரு அப்பாவா, ஒரு அண்ணனா, ஒரு தம்பியா, நல்ல ஒரு ஃப்ரெண்டா, ஒரு பாதுகாவலனா, எல்லாவுமா இருக்கிறதுக்கு நீங்கள் தான் ஸ்பெஷல்.
நிஜமா?
நிஜமா. காஃபி குடிங்க.
நீ மட்டும் என்றால் உடலோடு உடல் மாற்றம் செய்வேனே, நீ மட்டும் போயென்றால் அப்போதே உயிர் விட்டு செல்வேனே. அடிப்பருவ பெண்ணே நீயும் ஒரு பங்கு சந்தை போல சிலையற்ற இரக்கங்கள் அடவுந்தன் மேனி மேலே. ஏதோ ஏதோ வலி எந்த மூலங்களில் ஏ.
மழை மழை என் உலகத்தில் வருகின்ற முதல் மழை, நீ முதல் மழை.
அக்கா, பொண்ணு மாப்பிள்ளையெல்லாம் ஆளையே காண. பொண்ணு மாப்பிள்ளையா? அன்னைக்கிளிக்கா அம்மாவையும் அப்பாவையும் தான் மனசாக்கா அப்படி கேக்குறாங்க. டீலா அம்மா அப்பாவத்தான் அப்படி கேக்குறியாக்க? நல்லா தாண்டி அம்மா. ஆமா அன்னக்கிளி, அத்தையும் மாமாவும் இப்ப புது பொண்ணு புது மாப்பிள்ளை இல்ல, அப்ப அப்படிதான் சொல்லணும். மனசா கரெக்டா தான் சொல்றா. எங்க அம்மாவும் அப்பாவும் என்னைக்கும் புது பொண்ணு புது மாப்பிள்ளையாவே இருக்கணும் தான் நானும் ஆசைப்படுறேன். அந்த ஆண்டவே அவங்களுக்கு நல்ல ஆயுச போட்டு இன்னைக்கு அறுபது கொண்டாடுறதோட அடுத்து எண்பதும் கொண்டாடுறதுக்கு அவங்களுக்கு நல்ல சுகத்தை போடணும். கண்டிப்பா நடக்கும் அன்னைக்கிளிக்கா. இதே ஊர்ல சௌமியா மைனி இதே மாதிரி வந்திருந்து அடுத்து எண்பதாம் கல்யாணம் பண்றதுக்கும் ஏற்பாடு பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க பாருங்க. அப்படி ஒரு பாக்கியம் கிடைக்கிறதுக்கும் நாங்க கொடுத்து வச்சிருக்கணும் மாடனு. எக்கோ அன்னைக்கிளிக்கா, எக்கோ வாடா பாவாடே. டவுனுக்கு போறேன். நைட்டுக்கு உங்களுக்கு எல்லாம் சாப்பிடுறதுக்கு என்ன வேணும்னு அண்ணன் கேட்டு சொன்னாருக்கா. நைட்டுக்கு சாப்பிடுறதுக்கா? ஆமாக்கா, அண்ணே முனியாண்டி கடையில பரோட்டா நல்லா இருக்கும்னு சொன்னாரு. பரோட்டா நல்லா தான் இருக்கேன், ஆனா உங்களுக்கு யாரும் பிடிக்கலன்னா என்ன பண்றது? வாங்கிட்டு வந்து வீணா போயிடக்கூடாதுல்ல. அதான் சரி உங்கள்கிட்டயே கேட்டுட்டு போய் வாங்கிட்டு வரலாமேன்னு பார்த்தேன். அடனே வனசா, உங்களுக்கெல்லாம் என்னம்மா வேணும்? அக்கா நைட்டு நேரம் தானே, ஆளுக்கு ரெண்டு இட்லியை சாப்பிடுவோம். ஏமா முனியாண்டி கடையில தான் பரோட்டா நல்லா இருக்கும்னு சொல்றான்ல பாவாடை, அப்ப பரோட்டாவே சொல்லுவோமே. அட எப்ப பார்த்தாலும் இட்லி தோசைன்னு வீட்லயும் மாவு அரைச்சு வச்சுக்கிட்டு ஒரு நாளைக்கு அரைச்சு அஞ்சு நாளைக்கு ஊத்திக்கிட்டு அதையே தானே திங்கிறியே. அந்த புளிச்ச இட்லி மாவை தூக்கி போட்டுவிட்டு என்னைக்கோ ஒரு நாளைக்கு பரோட்டா ஃப்ரைட் ரைஸ் நூடுல்ஸ்னு திங்க வேண்டியதானே. ஆமா அன்னைக்கிளி, எப்போதும் அதே மாதிரி தானே சாப்பிடுறாங்க. இன்னைக்கு ஃப்ரைட் ரைஸ் நூடுல்ஸ்ன்னு ஏதாவது சொல்லலாமா? சரிங்க மைனி, எது வாய்க்கு துணையா இருக்கோ அதையே சொல்லுங்க. என்னப்பா நீங்களாம் சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் சாப்பிடுவீங்கல்ல? சாப்பிட்ற விஷயத்துல எல்லாம் இதை தான் சாப்பிடுவோம்லாம் கணக்கில்ல மைனி, சாப்பிட்ற மாதிரி எது இருந்தாலும் சாப்பிடுவோம். சரிப்பா, ஆளுக்கு ஒரு சிக்கன் ஃப்ரைட் ரைஸும் நூடுல்ஸும் சொல்லட்டுமா? மைனி, முனியாண்டி கடையில பரோட்டா சால்னா நல்லா இருக்கேன், கூட பத்து பரோட்டாவும் சொல்ல சொல்லிருங்க. அக்கா, பரோட்டா ஃப்ரைட் ரைஸ் நூடுல்ஸ்னு எம்புட்டு வாங்கி யாரு திங்க? எதுக்கு காசுக்கு பிடிச்ச தெண்டம்? விடிஞ்சா மோயில போய் மஹால்ல தாலியை கட்டி கல்யாணத்துக்கு சாப்பிட போறோம். இப்ப இனத்துக்கு இம்புட்டு சாப்பாடு? தேவையில்லாத செலவுலாம் வேணாம்க்கா. ஒன்றும் பிரச்சனை இல்லை வனசா, சாப்பாடு செலவு மொத்தமும் நான் பாத்துக்கிறேன். உங்களுக்கு என்ன வேணும்னு மட்டும் சொல்லுங்க. ஐயா அதுக்கு சொல்லல மைனி, அக்கா காசு என்ன அப்புறம் உங்க காசு என்ன, எல்லாம் ஒரு குடும்பம் தானே. எதுக்கு நைட்டு நேரத்துல இம்புட்டு சொல்லி வீணாக்குவோமே? ஒரு நாள் தானப்பா, அதெல்லாம் சாப்பிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அக்கா குடுக்கையில வாங்கி சாப்பிட்டுக்கிற வேண்டியதானக்கா, எதுக்கு வேணாம் வேணாம்னு சொல்லிக்கிட்டு இருக்க? என்ன சிங்காரனே வார வாரமும் சிக்கன் நூடுல்ஸும் ஃப்ரைட் ரைஸுமா வாங்கிட்டு வந்து கொடுக்குறாரு? ஆண்டா என் புருஷன் வாங்கிட்டு வந்து போடாம நாங்க திங்காமலா இருக்கோம்? அதெல்லாம் என் புருஷன் ராம்நாடு போற நேரம் போறோம், அது வாங்கிட்டு வரவா இது வாங்கிட்டு வரவான்னு கேட்கத்தான் செய்வாரு. ஏப்பாரு வாங்கிட்டு வந்து கொடுப்பாரா, அதானே மேட்ரு. அருக்காணி உன் வீட்டுக்கு வர்றதுக்கு இன்னும் ஆறு மாசம் தானே இருக்கு, நாங்களும் பார்க்கத்தானே போறோம். நீ அப்படி என்னத்தை வாங்கிட்டு வந்து கொடுக்கறேன்னு. அட நான் ஒண்ணும் உங்க புருஷங்க மாதிரிலாம் இல்ல, போய் கடையில வாங்கி அடுத்தவன் சமைச்சு கொடுக்கறத எதுக்கு வாங்கிட்டீங்கன்னு என் பொண்டாட்டிக்கு நானே என் கையால சமைச்சு போட்டு அழகு வைப்பேன்ல. அப்புறம் என்ன அப்புறம் அருக்காணி எப்ப வருவா சமைச்சு போடுவோம்னு காத்துக்கிட்டுல இருப்பேன் போல் இருக்கு.
அட ஆமாக்கா, அந்த நாளுக்காகத்தான் நானும் காத்துக்கிட்டு இருக்கேன். என்ன பண்றது, இன்னும் யாருக்குதான் என் வீடு வந்து சேர்ந்த பாடில்ல. அதெல்லாம் நடக்கும்போது நடக்கும், நீ போய் டிஃபன் வாங்கிட்டு வா போ. தானே கேட்டேன், காமெடி எல்லாம் ஃபீல் பண்ணி லவ் பண்ணிடக்கூடாதே, உங்களுக்கெல்லாம் பொறுக்காதே. சரி சரி, அப்ப எனக்கும் சேர்த்து நைட்டுக்கு டிஃபன் வாங்கிட்டு வந்துறேன். எக்கோ, காசு எனக்கும் சேர்த்து கொடுத்துருவீல்ல? ஐயோ தாராளமா வாங்கிக்கோங்கப்பா, ஒன்னும் பிரச்சனை இல்ல, எல்லாருக்கும் சேர்த்து தான் சொல்றேன். சரிக்கா சரிக்கா, அப்படியே ஒரு பார்சலை வாங்கிட்டு வந்து எங்க அம்மாட்டையும் கொடுத்தேன்னா நைட்டுக்கு சோறு ஆக்குற வேலை மிச்சமா போகும். சரிக்கா, அப்ப நான் வாரேன். அன்னக்கிளிக்கா வாரக்கா, நீங்க எல்லாம் தேங்காய் பழ பைய போடுங்க. பார்த்து பத்திரமா போயிட்டு வாடாப்பா வாட. ஆ சரிக்கா சரிக்கா, நான் பாத்துக்கிறேன். ஆமா, நெடுவாளி எங்க ஆளையே காணோம்?
வந்துட்டேன் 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 மைனி.
என்னடி அத்த, பக்கத்து வீட்டுக்கு வர்றதுக்கு பஸ் கிடைக்கலையாக்க?
அட அந்த கூத்தை ஏன் நிகிலிக்கா கேக்குற? என் மாமியா காலையில இருந்து சட்டை எடுத்து போட்டு பாக்குறது என்ன, சேலை எடுத்து வச்சு பாக்குறது என்ன, மூஞ்சிக்கு அதை எடுத்து அப்புறது என்ன, வெள்ளரிக்காய் எடுத்து கண்ணுல வைக்கிறது என்னன்னு ஒரே அலப்பறை. அந்த அலப்பறைய பார்த்து தாங்க முடியாம எப்படிரா தப்பிச்சு ஓடலான்னு ஓடியாந்துருக்கேன்.
அது சரி, அலமேலு பெரியம்மா ஒரு கோயிலுக்கு போறதுனாலே பட்டு கட்டி பூ வச்சு பொட்டு வச்சு அலங்காரமா அம்மன் சிலை மாதிரி போக, கல்யாணத்துக்கு வரையில நல்லபடியா வரட்டேன், அதுக்கு ஏண்டி வீங்கி போய் கிடக்க?
ஏக்கா ஒரு அளவு தானக்கா எல்லாம். காலையில இருந்து இதே வேலையா தெரியுதுக்கா. மூஞ்சிய கழுவுவாகளோ எடுத்து அப்புவாகளோ, மறுபடி எடுத்து கழுவுவாகளோ, மறுபடி வந்து அப்புவாகளோ. ஐயய்யய்யய்யய்ய, போய் பாரு, மைதா மாவு, கோதுமை மாவு, கேப்ப மாவு, உளுந்த மாவுன்னு ஒரு மாவு இல்லை, எல்லாம் அது முகரையில் அப்பிக்கிட்டு உட்கார்ந்துருக்குதுக்கா. அதை பார்க்க சகிக்காம தான் ஓடியாந்துட்டேன்.